ஆடுகளம் 2க்கு 2 டீம் வந்துட்டாங்க. ஆடுகளம் ஒன்றில் AMKC Gopi அணியினர் விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் அறிமுகம் காண்பது எங்களது குழு ஊராட்சி குழுவுடைய உறுப்பினர் அண்ணன் கருந்தேவன் பாளையம் சேகர் அவர்கள், தலைமை ஆசிரியர் சிவகிரி. அவரோடு இணைந்து கே கே முருகேசன் விநாயகா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் குமார் அவர்கள் இந்த தொடர் போட்டி எங்களது தம்பி ஆனந்தன் நண்பர்கள் விளையாட்டு கழகத்துடைய பொருளாளர் துணை கோவிந்தநாயக்கி சேகர் அவர்கள்.
AMKC
இணைய விழாவினுடைய சிறப்பழைப்பாளராக வருகின்ற Sekar அவர்களுக்கும் விநாயகா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் குமார் அவர்களுக்கும் மயில் அவர்களுக்கும் பொன்னாடை ஊர்த்தி கௌரவிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
AMKC Gopi,
எங்களது இணைய விழாவிலே கலந்து கொண்ட அண்ணன் ஆண்டுதோறும் எங்களுக்கு அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற ஆட்டு வியாபாரி அண்ணன் மயில்சாமி அவர்களுக்கு, Kulur ஊராட்சி மன்ற உறுப்பினர் அண்ணன் மயில்சாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஊர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
AMKC Gopi.
இந்த பொன்னாடை சேகர் மாமா அவர்களுக்கு குணசேகரன் அவர்கள்,
ஏங்க AMKC Gopi 9 மணி ஆயிருச்சு.
நண்பர்கள் விளையாட்டு கழகத்தின் சார்பில் குணசேகரன் அவர்கள்.
AMKC Gopi ஏங்க தங்கராசு அம்மையார் வந்து
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகின்ற விநாயகா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் குமார் அவர்களுக்கு எங்களது நண்பர்கள் விளையாட்டு கழகத்தினுடைய Jagadish அவர்கள் பொன்னாடை ஊர்த்தி கௌரவிக்கின்றார்.
ஏங்க AMKC Gopi விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு. ஏன் அவங்க 10 நிமிஷம் ஆச்சு, உங்களுக்கு ஆப்ரேட் வந்து 10 நிமிஷம் ஆச்சு. நான் வரவில்லை என்றால் ஸ்கிராச் கொடுத்துருவோம். AMKC Gopi.
AMKC அணிக்கு இதுவே இறுதி அழைப்பு
AMKC அணி வீரர்கள் ஒரு நிமிடத்தில் வரவில்லை எனில் கிராச் என்ற முறையில் போட்டி முடிவு பெறும். நடுவர்கள் முடிவு.
அறிவிக்கப்படும் என்பதை விழா குழுவின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு இதுவே கடைசி அழைப்பு. நாங்கள் அறிவித்த மறுகணமே விழா மைதானத்தில் நிமிடத்தில் அணி TN பாளையம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாயிண்ட் இல்லை, யாரும் இல்லை.
எங்களது அற்புதமான இந்த 28ஆம் ஆண்டு தொடர் போட்டிக்கு தொடர்ந்து நல்லா இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டிக்கு தொடர்ந்து ஆதரவுகளை அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற நன்கொடைகளை வாரி வழங்கி தந்து கொண்டிருக்கின்ற
ஆடுகளம் இரண்டிலே third raid Thoothukudi, third raid.
AMKC Gopi அண்ணா, என்னங்க இப்படி பண்றீங்க?
AMKC இதுவே கடைசி அழைப்பு. தலைவர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி ஏங்க தம்பி போயிருங்க.
AMKC இந்த தொடர் போட்டியை அறிமுகம் காண்பது, இந்த தொடர் போட்டியை அறிமுகம் காண உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். VGN PKS குழுமத்தினுடைய நிறுவன தலைவர் வாழவந்தி நாடு சரவணன் அவர்கள்.
ஆடுகளம் இரண்டிலே தூத்துக்குடி 4, திருவள்ளூர் 2. ஆடுகளம் இரண்டில் இரண்டு குழுக்களும் சரிசமம் 4-4. திருவள்ளூர் 4, தூத்துக்குடி 4.
இந்த தொடர் போட்டியை அறிமுகம் காண்பது வாழவந்தி நாடு சரவணன் அவர்கள், VG and VKS குழுமம் கரூர் அவர்கள் தொடர் போட்டியை அறிமுகம் காண உள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த தொடர் போட்டியை அறிமுகம் வருகை வந்திருக்கின்ற விஜி குழுமம், VKS குழுமம் கரூர் அவர்களை, வாழவந்தி நாடு சரவணன் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடி கொண்டிருந்த விளையாட்டு வீரர்
அவர்களை உடனழைத்து செல்பவர் தம்பிரான் மனசு நண்பர்கள் விளையாட்டு கபடி கழகத்துடைய செயலாளர் பிரபாகரன் அவர்களும், அவரோடு பொன்னி அவர்களும், TR Subramani Ponni traders உரிமையாளர் அவரோடு இணைந்து நஞ்சை ஊத்துக்குளி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பொறுப்பு KA ஈஸ்வரன் அவர்கள், முன்னாள் தலைவர் பொறுப்பு அவர்களும் அழைத்து செல்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர் போட்டியை அறிமுகம் காணுகின்ற VG and VKS குழுமம் கரூர் அவர்களை உடனழைத்து செல்வர் நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்துடைய செயலாளர் பிரபாகரன் அவரோடு இணைந்து பொன்னி டேடர்ஸ் உரிமையாளர் TR Subramani, Dineshkumar Kannapar boys kabaddi கழகம் அவரோடு இணைந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு KA ஈஸ்வரன் அவர்கள் சார்பாக எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர் போட்டியிலே கலந்து கொண்ட பிரம வேங்கலவன் ரவிக்குமார் கரூர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். பாஸ்கரன் அவர்கள் கரூர் அட்வொகேட் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். மனோஜ் பருத்திபாளையம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். ஜெகன் மரவாபாளையம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சரவணன் அவர்கள் கள்ளம்பாளையம் குதிரைக்காடு எடப்பாடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். கோட்டையப்பன் அவர்கள் கரூர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். விஜய் அவர்கள் கண்ணபர் பாய்ஸ் கபடி கழகத்துடைய அணித்தலைவர் ராக்கியாபாளையம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். மதன் மாசி கரூர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். ஆனந்த் அவர்கள் வேலநாயக்கபாளையம் கொடுக்கலை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அருண் கரூர் பொன்னுச்சத்திரம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். பிரதீப் கபிலர்மலை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சாமுவேல் ரவிக்குமார் அவர்கள் கரூர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்போடு எங்களது இனிய விழாவிலே வந்த அத்தனை நல்லுள்ளங்களையும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். ராக்கியாபாளையம் விஜய் அவர்களுக்கு எங்களது கண்ணபுரம் பாய்ஸ் கபடி கழகத்துடைய சார்பாக தினேஷ்குமார் அவர்கள் பொன்னாடை ஓட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மரவாபாளையம் அவர்களுக்கு எங்களது கண்ணபுரம் பாய்ஸ் கபடி கழகம் தம்பரான் வலசின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டில் ஸ்கோர் சொல்லுங்க.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று எங்களது இனிய விழாவிற்கு வந்த வேங்கலன் ரவிக்குமார் கரூர் அவர்களுக்கு எங்களது பரிப்படை கோபி அவர்கள் சார்பாக பொன்னாடை ஓர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது இனிய விழாவிற்கு வருகின்றுள்ள அட்வொகேட் பாஸ்கரன் கரூர் அவர்களுக்கு எங்களது அன்பு மாப்பிள்ளை ராக்கியாவலசு விஜய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
உணவு பரிமாறும் இடத்தில் கம்பல்சரி டோக்கன் விழா கமிட்டியிலிருந்து யாராவது சைன் பண்ணி பண்ணிருந்து கொடுத்து சாப்பாடு கொடுங்க.
எங்களது அன்பான அழைப்பனை ஏற்று இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு வருகின்ற அணிகளுக்கு இருவழி போக்குவரத்து செலவை அள்ளித்தந்து கொண்டிருக்கின்ற எங்களது நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்துடைய அருமை நண்பர் கபடி ஆலோசகர், நாங்கள் அவரை அனுமதியோடு எப்பொழுது இந்த போட்டியை நடத்தினாலும் அவர் அனுமதியை பெற்று நடத்தி கொண்டிருக்கின்ற UKGK Kailasan Karur தோட்டம் நஞ்சை ஊத்துக்குடி அன்னார் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் தொடர் போட்டி நடப்பதற்கு அண்ணனுடைய ஆலோசனையை பெற்று அதன் பிறகு ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த அணிகளுக்கு இருவழி போக்குவரத்து செலவையும் நான் தருகிறேன் என்ற எங்களுக்கு ஒரு வாக்குறுதியை தருகின்ற அண்ணன் கைலாஸ் அண்ணார் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களை அங்கே போக சொல்லிட்டு அவர் இங்கே வர சொல்கிறாரு. அந்த கேமராமேனை இங்கே வர சொல்லுங்க போங்க. ரியாஸ் மாட்டூர் அங்கே போய் எங்கே போன கொண்டாட்டம் பேசினாங்க.
எங்களது இணைய விழாவிற்கு வருகின்ற PKS குழுமத்தினுடைய நிறுவனத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய வாழவந்தி நாடு சரவணன் அவர்கள் ஒரு வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நடுவர் குமார் அண்ணா.
அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வாழவந்தி நாடு சரவணனின் பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் டிராபி நடத்தும் நஞ்சை ஊத்துக்குளி மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் நடத்தும் 28ஆம் ஆண்டு மாநில அளவிலான ஒரு மாபெரும் கபடி போட்டிக்கு எங்களையெல்லாம் அழைத்து இந்த இடத்திலே சிறப்பு செய்த நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்திற்கு முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போட்டியை வந்துட்டு ஒரு வருஷம் நடத்துறது, 2 வருஷம் நடத்துறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆனா 28 ஆண்டுகள் ஒரு போட்டியை தொடர்ந்து ஒரு மண்ணில் நடத்துகிறார்கள் என்றால் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கால் நூற்றாண்டுகளை கடந்து ஒரு போட்டி நடத்துறது அப்படிங்கிறது ஒரு மிக பெருமையான விஷயம். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கபடி என்பது தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. இந்த பாரம்பரியமான விளையாட்டுக்கு வந்துட்டு இன்னொரு பெருமையும் இருக்கிறது. நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கும், அதை சொல்லுகிறேன். ஜல்லிக்கட்டுக்கு பயிற்சி பெறுவதற்கான ஒரு தொடக்கமான ஒரு பயிற்சியாகத்தான் இந்த கபடி என்கின்ற கைப்பிடி என்கின்ற ஆட்டம் தொடங்கப்பட்டது. அதில் இருந்துதான் ஜல்லிக்கட்டுக்கே பயிற்சி எடுத்தாங்க அந்த காலத்துல எல்லாம். அப்படிங்கும் போது ஏறு தழுவக்கூடிய இளஞ்சிங்கங்கள் களத்திலே பயிற்சி முடித்து ஏறு தழுவினார்கள் என்கின்ற வரலாறு இந்த கபடிக்கு உள்ளது என்றால் இந்த கபடி தமிழர்களுடைய எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரிய கலை என்பதையும் இதை மறக்காமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற நண்பர்கள் விளையாட்டு கழகத்திற்கு எத்தனை வார்த்தைகள் கூறி பாராட்டினாலும் அவையெல்லாம் மிக சாதாரணமான வார்த்தைகளே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன் வாழவந்தி நாடு சரவணன். நன்றி, வணக்கம்.
எங்களது இணைய விழாவிற்கு வருகின்ற சிறப்பித்திருந்த வாழவந்தி நாடு சரவணன் அவர்களுக்கு நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மேட்ச் நல்லா இருக்கும், அதனால தான் இங்கே இருக்கிறேன், போகாத. இல்லை ஃபர்ஸ்டே நான் போயிருப்பேன்.
7 Brothers Thiruvallur 15, SRS Thothukudi 14, ஆடுகளம் 2.
குவாட்டர்னா வந்துக்கணும். ஒரு குவார்டர் சப்புன்னு இருக்கு.
எங்களது அன்பான அழைப்பை ஏற்று வருகை வந்திருக்கின்ற முன்னாள் கபடி எங்களுடைய ஆலோசகர், முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், எக்ஸ் பெருந்தலைவர் அண்ணன் சாயிநாதன் அவர்களை எங்களது விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களுடைய கபடி ஆலோசகர், முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அட்வொகேட் அண்ணன் சாயிநாதன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக எங்களது கபடியினுடைய வழிகாட்டி மொடக்குறிச்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், முன்னாள் பெருந்தலைவர் சாயிநாதன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், எங்களது கபடி கழகத்துடைய வழிகாட்டி
16-17,
அண்ணன் சாயிநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
17-16. ஆனா கரெக்டு தான். திருவள்ளூர் 16, தூத்துக்குடி 17.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று மேடையிலே வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அண்ணன் சேர்மன், எக்ஸ் சேர்மன் அண்ணன் சாயிநாதன் அட்வொகேட் அண்ணன் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் AMKC 5, SRKC 5.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்ட yks குழுமம், விஜி Karur அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை கொடுத்திருக்கின்ற நவீன் பிஸ்கட் ஃபேக்டரி கரண் அவர்களை சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
மிகச்சிறப்பான ஜம்ப் ஹரிஸ்.
அவரோடு இணைந்து வருகை கொடுத்திருக்கின்ற அன்பு தம்பி கோகனட் ஏஜென்சி தினேஷ் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். கோகனட் ஏஜென்சி செல்லப்பநாயக்கபாளையம் தினேஷ் அவர்களையும் அவரோடு வருகை கொடுத்திருக்கின்ற கர்ணன் அவர்களையும் நவீன் பிஸ்கட் ஃபேக்டரி கர்ணன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை கொடுத்திருக்கின்ற மஞ்சள் மாரிமுத்து ராகவேந்திரா கார் அண்ணன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் SRKC TN பாளையம் 6, AMKC Gopi 5.
18-19 Tiruvallur 18, Thoothukudi 19. விளையாடுகின்றவர் ஹரிஸ், யுவா சீரிஸ் விளையாட்டு வீரர். 19-19 ஆடுகளம் 2 19-19. தூத்துக்குடி 19, திருவள்ளூர் 19.
SRKC TN Palayam 7, AMKC Gopi 5. Duar line TN Palayam 7, AMKC Gopi 6.
22 Thoothukudi, 20 Tiruvallur. சரியான போட்டிங்க இரண்டு ஆடுகளுமே. 22-20 முன்னிலையில் தூத்துக்குடி. ஆடுகளம் 2. ஆடுகளம் 1 6-7 SRKC முன்னிலை TN Palayam.
குமரவேல் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது குமரவேல் கோர்ஸ் உரிமையாளர் கருத்தை குமரவேல் அவர்களை காய்கறி கமிஷன் மண்டி உரிமையாளர் பிரபாகரன் அண்ணார் அவர்கள் அழைக்கின்றார். மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை வந்த குமரவேல் கோர்ஸ் உரிமையாளர் குமரவேல் கருந்தைவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
AMKC 7, TN Palayam 8.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடம்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்கள் விளையாட்டு கழகத்துடைய கபடி ஆலோசகர், அசோகன் கபடி விளையாட்டு வீரர், அம்மன் டிபன் உரிமையாளர் அண்ணன் பழனிசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
Third raid Thoothukudi, third raid ஆடுகளம் 2.
ஆனந்த் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குணா அழைக்கின்றார். குணா அழைக்கின்றார். விழா மேடைக்கு வருமாறு அன்போடு
கபடி கழகத்தின் பொருளாளர் ஆனந்த் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Do or die, third raid.
இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டிலே முதல் கால் கட்ட போட்டி.
அறிவிச்சிடுறீங்களா?
இத்தொடர் போட்டிக்கு பக்கபலமாக இருந்த அன்பு அண்ணா லோகு அண்ணா அவர்களுக்கு எங்கள்
அப்புறம் கடைசியில் என்னதான் வந்து கத்துவாரு. எங்க போயிட்டாரு? ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே சரி, லைவ் கட் பண்றேங்க. மேட்ச் முடிஞ்சுச்சு. அடுத்து குவார்டர் போடணும் ட்ரை பண்ணு.